துபாயில் உள்ள ஜெர்மன் கம்பெனிக்கு வயர் ஹார்னஸ் பிரிவில் பணிபுரிய டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் மற்றும் டெக்னிக்கல் ஹெல்பர்கள் அதிக அளவில் தேவை. இந்த வேலைக்கு 1100 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 25,000 வரை கிடைக்கும். மேலும் இன்சென்டிவ் உண்டு. தங்குமிடம், போக்குவரத்து, kitchen facilities, fridge, TV, play area, swimming pool ஆகிய வசதிகளும் கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. 10 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்த வேலையில் பணிபுரிய வயது வரம்பு 20 முதல் 35 வரை இருக்க வேண்டும். ECNR passport மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் ஆங்கிலத்தில் பேச, படிக்க, எழுத தெரிந்திருக்க வேண்டும். இந்த வேலைக்கு 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, degree படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். எந்தவிதமான முன் அனுபவமும் தேவையில்லை. அனுபவம் இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலையில் சேர விரும்புபவர்கள் தங்களது உடலில் எந்தவிதமான மெட்டல் பொருட்களும் பொருத்தி இருக்கக்கூடாது. உடலளவில் தகுதியானவர்களாக இருக்க வேண்டும். விருப்பமுள்ளவர்கள் passport copy, biodata, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.